அமீரகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
உலகின் பாதுகாப்பான விமான நிறுவனங்களில் முதலிடம் பிடித்த எதிஹாத் ஏர்வேஸ். முன்னணியில் 3 அமீரக விமான நிறுவனங்கள். ஐக்கிய அரபு அமீரகத்தைச் சேர்ந்த 3 விமான நிறுவனங்கள் உலகின் பாதுகாப்பான முதல் 5 விமான நிறுவனங்களில் இடம் பிடித்துள்ளன. இது விமான பாதுகாப்பு மற்றும் நவீன விமான குழு மீது அமீரகம் கொண்டுள்ள வலுவான கவனத்தை எடுத்துக்காட்டுவதாக கருதப்படுகிறது. அண்மையில் வெளியான ஏர்லைன் ரேட்டிங்ஸின் 2026ஆம் ஆண்டுக்கான உலகின் பாதுகாப்பான விமான நிறுவனங்களின் பட்டியலின்படி எதிஹாட் ஏர்வேஸ் உலகளவில் முதலிடத்தை பிடித்துள்ளது. ஒரு வளைகுடா விமான நிறுவனம் இந்த தரவரிசையில் முதலிடம் பிடிப்பது இதுவே முதல் முறையாகும். இதைத் தொடர்ந்து கேத்தே பசிபிக் மற்றும் காண்டாஸ் ஆகிய நிறுவனங்கள் இடம் பிடித்தன. அதே சமயம் கத்தார் ஏர்வேஸ் மற்றும் எமிரேட்ஸ் ஆகியவை முதல் 5 இடங்களை பூர்த்தி செய்தன. முதல் 10 இடங்களில் Air New Zealand, Singapore Airlines, EVA Air, Virgin Australia மற்றும் கொரியன் ஏர் ஆகிய நிறுவனங்களும் முதல் 25 இடங்களில் துபாயை சேர்ந்த ஃப்ளைடுபாய் நிறுவனமும் அடங்கும். இந்த வருடாந்திர ஆய்வு விமான குழுவின் வயது, விபத்து வரலாறு, விமானி பயிற்சி, பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் செயல்பாட்டு தரநிலைகள் போன்ற காரணிகளின் அடிப்படையில் 25 முழு சேவை மற்றும் குறைந்த கட்டண விமான நிறுவனங்களை மதிப்பிட்டதாக கூறப்படுகிறது. எதிஹாட் முதலிடம் பிடித்தது ஏன்? இது குறித்து ஏர்லைன் ரேட்டிங்ஸின் தலைமைச் செயல் அதிகாரி ஷரோன் பீட்டர்சன் கூறுகையில், எதிஹாட்டின் முதலிடத்திற்கு பல முக்கிய பலங்களே காரணம். அவற்றுள் நவீன விமானக் குழு, வலுவான விமானி அறை பாதுகாப்பு அமைப்புகள், குறிப்பாக காற்று அழுத்த மாறுபாடுகளை கையாள்வதில் பாதுகாப்பு, விபத்து இல்லாத சாதனை மற்றும் மதிப்பிடப்பட்ட அனைத்து விமான நிறுவனங்களிலும் ஒரு விமான பயணத்திற்கான மிக குறைந்த விபத்து விகிதம் ஆகியவை அடங்கும் என்று தெரிவித்துள்ளார். எதிஹாத் ஏர்வேஸ் ஒரு சுதந்திரமான விமான பாதுகாப்பு தணிக்கையிலும் சிறப்பாகச் செயல்பட்டதாகவும், விமானத்தின் உள்ளே காற்று அழுத்த மாறுபாடுகளை கையாள்வதில் உயர் தரங்களை காட்டியதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். குறிப்பாக ஐக்கிய அரபு அமீரக விமான நிறுவனங்கள் புதிய எரிபொருள் சிக்கனமான விமானங்கள் மற்றும் மேம்பட்ட பாதுகாப்பு தொழில்நுட்பங்களில் பெருமளவில் முதலீடு செய்துள்ளன. துபாய் ஏர் ஷோ 2025 இல் எமிரேட்ஸ், எதிஹாட் ஏர்வேஸ் மற்றும் ஃப்ளைதுபாய் ஆகிய நிறுவனங்கள் 500க்கும் மேற்பட்ட பயணிகள் மற்றும் சரக்கு விமானங்களுக்கு ஆர்டர்களை வழங்கின. இதன் மதிப்பு கிட்டத்தட்ட 420 பில்லியன் திர்ஹாம் ஆகும். இது பாதுகாப்பு மற்றும் செயல்திறன் மீதான அவற்றின் நீண்ட கால அர்ப்பணிப்பை அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது. உலகின் பாதுகாப்பான விமான நிறுவனங்களுக்கு இடையேயான வேறுபாடுகள் மிகக் குறைவு என்றும், அவற்றை பெரிய பாதுகாப்பு இடைவெளிகளாக கருதக்கூடாது என்றும் பீட்டர்சன் வலியுறுத்தியுள்ளார்.
பட்டியலில் உள்ள அனைத்து விமான நிறுவனங்களும் கடந்த காலத்தில் விமானத்தின் வால் பகுதி தரையில் உரசுவது அல்லது இயந்திரம் நிறுத்தப்படுவது போன்ற சிறிய சம்பவங்களை பதிவு செய்திருந்தாலும், ஒரு விமான பயணத்திற்கான விபத்து விகிதம் வெறும் 0.002 முதல் 0.09 வரை மட்டுமே உள்ளது. இது உலகளாவிய விமான பாதுகாப்பின் ஒட்டுமொத்த வலிமையை பிரதிபலிக்கிறது. தீவிரமான சம்பவங்கள் அரிதாக நிகழும் இன்றைய விமான போக்குவரத்துச் சூழலில் முதல் 25 இடங்களுக்குள் இடம்பெறுவது என்பது வலுவான விமானங்கள் மற்றும் அமைப்புகளை மட்டுமல்லாமல் உயர்திறன் கொண்ட பணியாளர்கள் மற்றும் உறுதியான பாதுகாப்பு நடைமுறைகளையும் பிரதிபலிக்கிறது என்று அவர் எடுத்துரைத்துள்ளார். இது போன்ற அமீரகத்தின் முக்கிய செய்திகள் மற்றும் அன்றாட தகவல்களை அறிந்து கொள்ள எங்களின் VT MEDIA YouTube சேனலில் இணைந்து கொள்ளுங்கள். அனைத்து VT MEDIA நேயர்களுக்கும் மிக்க நன்றி.